கடந்த 17, 18 தின நாட்களில் பெய்த கனமழையின் காரணமாக நம்முடைய மாவட்டத்தில் மொத்தம் 18,077 ஹெக்டேர்ஸ் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உளுந்து, பாசிப்பயிறு, மக்காச்சோளம், நெல் என்று சொல்லி 4-5 வகையான பயிர்கள் இன்றைக்கு 18,077 ஹெக்டேர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 25,089 விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்த கணக்கெடுப்பு எடுத்தது 228 கிராமங்களில் கணக்கெடுத்திருக்கோம். கணக்கெடுத்தது 228 கிராமங்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 25,089, பாதிக்கப்பட்ட நிலங்கள் 18,077 ஹெக்டேர். இதனுடைய மதிப்பு 16 கோடி ரூபாய்க்கு மேலாக இதனுடைய மதிப்பு இருக்கிறது. அது போக ஆடு மாடுகள் மனித உயிரிழப்பு இல்லை, 2 பேருக்கு மட்டும் இன்ஜூர்டு. மனித உயிரிழப்பு இல்லாமல் ஆடு மாடு என்று சொல்லி 5 எண்ணங்கள் இறப்பு இருக்கிறது. அது போக கோழி 4138 கோழிகள் இறந்திருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அது போக வீடுகள் முழுவதுமாக இடிந்த வீடுகள் 92, பாதி அளவு ஒரு பகுதி மட்டும் இடிந்தது 200. இதெல்லாம் கணக்கெடுத்து முடித்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் மறுபடியும் நம்முடைய முதலமைச்சர் ஆணைக்கிணங்க எதுவும் விடுபட்டு போகக்கூடாது என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணையின்படி நாங்கள் எல்லா பாதிக்கப்பட்ட இடங்களிலும் பார்க்கிறோம், விவசாயிகளை சந்திக்கிறோம். எந்த பகுதிகளெல்லாம் விடுபட்டு போயிருக்கு என்று விவசாயிகள் நினைக்கிறார்களோ அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே கொடுக்க சொல்லியும் மனுக்களை பெற்றுக்கொண்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு இதற்கு வேண்டிய நிவாரணங்களை உடனடியாக வழங்க சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட காலம் இழுக்காமல் உடனடியாக அரசாங்கத்திற்கு அனுப்பி வைத்து இப்பணங்களை பெற்று உடனடியாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நானும் மாவட்ட செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எல்லா இடங்களும் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம்.